ஜீவாட்டுடைய பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவித் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் பிஜே அவர்கள் சார் இப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இக்தார் அரசியல் கட்சிகள் நடத்துறது அப்படிங்கிறது ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு குறிப்பா நடிகர் விஜய் அவர்கள் நடத்திய இப்தார் அதை பார்க்க நிறைய பேர் கூட்டிட்டாங்க எங்கள் தலைவரை பார்க்க வந்திருக்கோன்னு ரசிகர்கள் வந்தாங்க ஆயிரக்கணக்கானோர் வெளியே நின்றுனாங்க தடியடி நடத்தப்பட்டது அப்படின்னு பேசப்பட்டது இன்னும் பலர் பாருங்க அவர் இஸ்லாமியர்களோட சேர்ந்து தொழுகிறாரு தொழுது நோன்பு வச்சு நோன்பு திறந்திருக்காரு ஸோ இவர் தான் கிரேட் இருக்கிற அரசியல் தலைவர்களே இவர் தான் கிரேட் முஸ்லீம்களின் நண்பர் விஜய் தான் அப்படின்னு ஒரு கருத்து நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க அதாவது இஃப்தாரை பற்றி ஒரு பொதுவான விஷயத்தை நான் சொல்ல வேண்டி இருக்கிறது இந்த விஜய் நடத்தின இஃப்தாரை பற்றி நம்ம அதில் பல விஷயங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கு முதலாவது இஃப்தாருங்கிறது நாங்கள் நோன்பு வைத்த மக்கள் நோன்பு துறக்கிறதுக்கு பேர் தான் இஃப்தாருங்கிறது அது ஒரு நிகழ்ச்சிக்கு பேர் இல்லை எங்கள் வீட்டிலே நாங்கள் நோன்பு திறந்தோம் அதுக்கு பேர் தான் இஃப்தார் நோன்பு வச்சு விட்டு நோன்பு திறக்க நேரம் வந்தோம் நாங்கள் அதை தண்ணியோ பேர்ச்சி மூலமோ சாப்பிட்றோம்ல அதுக்கு பேர் தான் இஃப்தாருங்கிறது இந்த இஃப்தார் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் அரசியல்வாதிகள் வந்து அந்த தங்கள் தலைவர்களை வந்து வென்றெடுப்பதற்காக என்ன செய்கிறாங்கன்னா நிகழ்ச்சியாக மாற்றுறாங்க இஃப்தார் நிகழ்ச்சின்னு சொல்லி கலைஞரை கூப்பிடுவது ஜெயலலிதா கூப்பிடுவது அப்படி ஒவ்வொருத்தரையும் அழைத்து வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க எதனால என்று கேட்டால் நோம்பு தறுக்கிறதுக்குண்டு சில முஸ்லீம்கள் வருவாங்க இதெல்லாம் எங்களுக்கு எங்கள் பின்னாடி இருக்கிறாங்கன்னு காட்டிக்கிறது இந்த நடத்தக்கூடிய தலைவர்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு எப்படி இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த அரசியல்வாதிகளை நம்பி ஏமாத்துறதுக்காகத்தான் இந்த இஃப்தாருங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்த ஆரம்பித்தாங்க அதில் வந்து இப்போ காங்கிரஸில் மட்டும் என்ன செய்வாங்கன்னா இஃப்தார் வந்து அவங்க செலவில் நடத்துவாங்க மற்ற இப்ப திமுகவுடைய எல்லாம் அவங்க செலவு நடத்துனது இல்லை இந்த வருஷம் நடத்தினாங்கன்னு நினைக்கிறேன் இதுக்கு எல்லாம் என்னென்று கேட்டால் முஸ்லீம்கள் தலைவர்கள் முஸ்லீம் லீக் இந்த மாதிரி கட்சிக்காரங்க அவங்க செலவு ஏற்பாடு பண்ணி அவங்கள விருந்தினராக கூப்பிடுவாங்க நொஃப்தாருங்கிற நிகழ்ச்சிக்கு அவங்களை கெஸ்டா கூப்பிடுவாங்க சோனியா காந்தி நடத்துறதுல வந்து அவங்க செலவழிச்சு விருந்து வைப்பாங்கன்னு வைங்களேன் ரெண்டுமே ஒரு தவறு இது தேவையற்ற ஒரு விஷயம் அரசியல் மாதிரி ஆக்குறீங்க அது மாதிரி சில நேரங்களில் வந்து நாங்கள் சூரியன் மறைந்த உடனே நோன்பு திறக்கணும் சில நேரங்களில் இந்த தலைவர்கள் வருவது லேட்டானதுனால நோன்பு திறக்க நிப்பாட்டி பிடிச்சிடுவாங்க திறக்க ஆறரை மணிக்கு நோன்பு திறக்கணும்னா ஆறு நாற்பதுக்கெல்லாம் என்ன செய்வாங்க அவர் வரல இந்த இவர் வரல இப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் இருக்கிறது அதனால் அந்த இஃப்தாருங்கிறது வந்து நல்ல அரசியலுக்கு தான் செய்கிறாங்க சில பேர் இஃப்தாரில் அரசியல் பேசுகிறாங்க இஃப்தாருங்கிற நோன்பு திறக்க நிகழ்ச்சியில் இருந்து கொண்ட இவர் அந்த கட்சியை திட்டுறது அவர் இந்த கட்சியை திட்டுறதெல்லாம் கூட நடக்கும் அதனால் இந்த இஃப்தாருங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லா தலைவர்களும் தவிர்த்து கொண்டு அது போக என்ன ஆகணும்னா பிற மதத்து மத்தியில் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப இவங்க சலுகை செய்கிறாங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் வேறு ஏற்படும் நாங்கள் வந்து கூழ் ஊத்தினா வந்து குடிப்போய் வருவீங்களோ அதுக்கு மட்டும் போகிறீங்கலாம் கேட்குறாங்கல்ல அதுக்கெலாம் என்ன காரணம்னா ஏன் இவங்க வரணும்னு எங்கள் மார்க்கத்தில் இல்லை இவங்களும் அதை தவிர்த்துருக்கலாம் இவங்க ஓட்ட அரசியலுக்காக தான் இங்கே செய்கிறாங்க இஃப்தாருங்கிறத ஏப்பா உங்கள் மதத்தில் உள்ள விஷயம் நீங்கள் பள்ளிவாசல் இஃப்தார் பண்ணிட்டு போங்க வீட்டில் பண்ணிட்டு போங்கன்ட்டு ஒரு நிலைமை மாறினா தான் அது நல்லது பொதுவாக அந்த இஃப்தாரை பற்றி உள்ள ஒரு பார்வை நான் வந்து இது வரைக்கும் எந்த இப்தார்லையும் கலந்து ஜெயலலிதா காலத்தில் நம்மளை அழைச்சாங்க கலைஞர் காலத்தில் அழைச்சாங்க நான் போனது கிடையாது இஃப்தாருக்கு போ இது வந்து இது அரசியல் நிகழ்ச்சி கிடையாதுங்கிறதுனால நாம் தவிர்த்து கொள்ள இது வரைக்கும் நாம் எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டது இல்லை ஆனால் முஸ்லீம் தலைவர்கள் தான் முக்கியமான காரணம் அதை வந்து அவங்க திருந்தி இனிமேல் இத்தாரெல்லாம் நடத்துறது இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னா அது சிறப்பாக இருக்குங்கிறத சொல்லிவிட்டு இப்போ விஜயுடைய விஷயத்துக்கு வருவோம் விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனித்து வந்தால் ஒரு அரசியல்வாதி எல்லோரும் வர்ற மாதிரி அவரும் அரசியலுக்கு யார் வேண்டாலும் வரலாம் இந்திய நாட்டு அரசியல் சட்டப்படி யார் வேண்டாலும் அரசியலுக்கு வர்றதுங்கிற பிரச்சனை இல்லை ஆனால் அந்த விஜயுடைய ஒரு விஷயத்தை பொறுத்து பிரத்யேகமாக கவனிக்கிற என்னென்னு கேட்டால் அவர் மக்கள்கிட்ட பரபரப்பு எடுத்துவதற்காக வேண்டிய சில காரியங்களை வந்து பிளான் பண்ணி செய்கிறார் நிறைய விஷயங்கள் இந்த இஃப்தார் உள்பட அதில் உள்ள முக்கியமான அம்சத்தை தான் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன் அவருக்கு விஜய்க்கு வந்து அந்த பவுன்சர்கள் கூட வருவாங்கள்ல அந்த பாதுகாவலர்கள் அது மாதிரி வச்சுருந்தாரு அப்படி இருந்த ஒரு ரெண்டு பேர் அவர்கிட்டருந்து விலகுறாங்க இது வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்டருந்து பாதுகாவலர் இருந்தவர்கள் விலகுறாங்க விலகிறதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு கேட்டால் இவர் என்ன செய்வார்னா அவர் கூட்டமாக இருக்கிற இடத்துல காரில் போய் காரை கொண்டு போய் சொல்லுவாராம் போய் இறங்கின இறங்க இறங்கி நான் இறங்கி நடப்பேன் நீங்கள் மக்கள்லாம் வருவாங்க மக்களை விரட்டி அடிச்சு என்னை கொண்டாந்து ஏற்றிடணும் எனக்கு பின்னாடி மக்கள் இருக்காங்கன்னு காட்டணும் அப்படி அவர் பாட்டுக்கு போயிடலாம் அந்த இடத்துல இறங்காமல் மக்கள் நிற்கிற இடத்துல காரணி பாட்டி இவர் இறங்கி இவரை பார்க்கறக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வர்ற மாதிரி ஒரு சித்திரத்தை உண்டாக்கி அவங்கள இந்த பவுன்சரெல்லாம் விரட்டி விட்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி எங்களை வச்சு நடத்தினார் அவ்வளோ ஒரு தரங்கட்ட ஒரு ஆள் அந்த மக்கள் வந்து எம்பின்னால் இருக்காங்கன்னு காட்டுறதுக்காக வேண்டி மக்களை அவமானப்படுத்துவார் மக்கள் அவமானப்படுத்தக்கூடிய தன்மை அவற்றை இருக்கிறதுங்கிறத அந்த பவுன்சிலரில் இப்போ சொல்லியிருந்தாங்க அதனால இவருடைய தன்மை என்னென்னு கேட்டால் இப்போ வந்து இப்போ இஃப்தார்னு நடத்துகிறாங்கல்ல இப்போ ஜெயலலிதா நடத்திருக்காங்க கருணாநிதி நடத்திருக்காரு ஸ்டாலின் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அது வந்து எத்தனை இருக்கையோ அந்த இருக்கைக்கு இயற்கைக்கு தகுந்தவாறு இன்விடேஷன் கொடுப்பாங்க ஒரு ஐநூறு பேரை இஃப்தாருக்கு அழைக்கிறாங்கன்னு சொன்னால் அது ஐநூறு பேருக்கு தான் கொடுப்பாங்களே தவிர அவனுடைய கட்சி கிளை மாவட்டத்துக்கெல்லாம் சொல்லி வட்ட மாவட்டத்தில் ஆளை வான்னு சொல்ல மாட்டாங்க இது வரைக்கும் நடந்தது கிடையாது சித்தாரில் வந்து அவங்க என்ன அழைத்து இன்விடேஷன் உள்ள ஆட்களை மட்டும்தான் கொடுப்பாங்க அந்த இன்விடேஷன் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு கேட்டால் அந்த அரங்கத்தின் கொள்ளளவுக்கு அவங்க செஞ்ச ஏற்பாட்டுக்கு தக்கவாறு கொடுப்பாங்க அழைப்புதல் ஐநூறு ரெண்டு ஐநூறுக்கு தான் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க ஐநூறு இன்விடேஷன் தான் கொடுப்பாங்க இன்விடேஷன் இல்லாத ஒரு பெரிய பிரமுகர் உள்ளே வந்தாலும் உடம்ப விட மாட்டாங்க அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டால் வெளியில் ஒரு நெரிசலோ ஒரு ஒரு அசம்பாவிதங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது யாரையும் அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படாது இவர் வந்து எத்தனை பேருக்கு ஏற்பாடு பண்ணாருன்னு இவருக்கு தெரியும் அந்த ஏற்பாடு பண்ணதை விட அதிகம் அதிகமான ஆளுக்கு இன்விடேஷன் வச்சுட்டு தான் வெளியே நின்று கற்றுனாங்க அந்த வெளியே நின்று உள்ளே அனுமதிக்கப்படாதவர்கள் எனக்கு இன்விடேஷன் இருக்கு என்ன விடு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவருடைய அவருடைய நோக்கம் என்னன்னு கேட்டால் நம்ம ஆயிரம் பேருக்கு இடம்னா ரெண்டாயிரம் பேர் கொடுத்துடணும் இந்த ஆயிரம் பேர் வெளியே தடுமாறணும் எவ்வளோ கூட்டம் பற்றி அவருக்கு செல்வாக்கு எப்படி இருக்குன்னா இதுலையும் காட்டணும் எந்த ஒரு விஷயத்துலையும் இப்படி காட்டுவதே ஒரு கொள்கையை வச்சிருக்கிறார் அப்போ ஒரு சிஸ்டமாக செய்கிறதா தான் என்ன செய்யணும் இதுவரைக்கும் நடத்தினாங்களே எந்த ஒரு தலைவர்களுடைய இப்போ ஜெயலலிதாவை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் முட்டி மோதிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் இருக்குதான் செஞ்சாங்க அப்போ அவங்கெல்லாம் கூட என்ன செய்யலைன்னு கேட்டால் வர்றவனெல்லாம் வர்றவனெல்லாம் வர சொல்லுன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் பெரிய படையெடுத்து ஒரு கூட்டமா போயிருக்கும் அவங்க முஸ்லீமை தான் கூப்பிட்டு தலைவர்கள்ல தான் சில முஸ்லீம் அல்லாதவங்கள கூப்பிடுவாங்க திறக்க அழைத்தவர்கள்லாம் யாரா இருப்பாங்கன்னா முஸ்லீமாக தான் இருப்பாங்க மு ஜெயலலிதாவோ கலைஞரோ இஃப்தார் கொடுத்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம் அவங்க நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி இது மேடையில் வேண்டாம் எல்லாம் வச்சுருப்பாங்க முக்கியமான சக கூட்டணி தலைவர்கள் அவங்கள கூப்பிட்டுருப்பாங்களே தவிர வெகுஜன மக்களாக வர்றவங்களாம் யாராக இருப்பாங்கன்னா முஸ்லீம்களை தான் அழைப்பாங்கன்னா நோன்பு திறக்கும் போது மற்றவங்களை அழைக்க தேவையில்லையில் அதனால் அவங்க இந்த மற்ற கட்சி செஞ்சது இல்லை இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அந்த இன்விடேஷன் வந்து எத்தனை பேருக்கு அங்கே ஏற்பாடு செஞ்சாங்களோ அது மாதிரி இரு மடங்கு இன்விடேஷன் கொடுக்கப்படுது ஒரு மடங்கு மக்கள் வெளியே நிற்கிறாங்க கேட்ட தாண்டி போகிறாங்க அது குதிக்கிறாங்க உள்ள மாட்டேங்கிறாங்க இன்னமும் நடக்குது தடியடி வரைக்கும் நடக்குது அப்போ இந்த மாதிரி இருக்கிற என்ன எதுக்கு இதை செய்கிறாருங்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்டால் எனக்குள்ள செல்வாக்கு நான் காட்டணும் மற்றவங்க நடத்துனாங்க இந்த மாதிரி கூட்டம் நிரம்பி வழிஞ்சிச்சா உள்ள நுழைய முடியாமல் மக்கள் எனக்கு எனக்குத்தானே அது வந்துச்சின்னு காட்டுறாரு இதே மாதிரி யாரும் செய்ய முடியும் இப்போ திமுகவுலேருந்து எல்லா கிளைகளுக்கும் ஒரு சர்க்குலர் என்ன அவங்க கூட்டிகிட்டு கூட்டிட்டு வரமாட்டான் அண்ணா திமுகவுலேருந்து அவங்க ஒரு கிளைக்கும் ஒரு பத்து பேர் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா அவனும் இதே மாதிரியான வேலையை செய்ய முடியும் ஆனா இவர் தான் செய்யறாரு நம்ம பார்த்த வரைக்கும் என்ன செய்யறாருட்டா அந்த ஆனந்த வீடனுக்கு என்ன செஞ்சாங்க விழா நடத்துனாங்க அம்பேத்கரை பத்தி ஒரு புத்தகம் ஆமா அதுல இவர சிறப்பு பேச்சாளராக கூப்பிட்டு இருந்தாங்க அந்த அந்த நிகழ்ச்சிக்கு என்ன செஞ்சாங்கன்னா இவர் அந்த அழைத்த அழைப்புதல் அல்லாம இவருடைய ஏற்பாட்டின் மேல நிறைய பேர் வெளியிட்டுட்டாங்க வர சொல்லி நீங்கள் வேண்ட வந்தீங்க உங்களுக்கு அழைப்புதல் இருக்கா ஏன்னா அழைப்புதல் உள்ளவர்கள் தான் உள்ளே வரணும் என்கிற ஒரு நிகழ்ச்சியாக பொதுக்கூட்டத்துக்கு நீங்க விட்டுடலாம் அழைப்புதல்னு வச்சு ஏற்பாடோடு செய்கிற விஷயங்களாக இருந்தால் எவ்வளோ உள்ள கொள்ளளவு இருக்கும் அவ்வளோ பேரை தான் நீங்கள் அழைக்கணும் இவர் அதை விட ஜாஸ்தியான மக்கள் வெளியே நின்றுட்டு உள்ளே வர முடியாமல் எங்கள் தலைவரை பார்க்கணுன்னு வெளியின்னு கத்துனாங்க அப்போ அது காரணம் என்னென்னு கேட்டால் இவர் அந்த ஏற்பாடை செய்கிறாங்க இவருடைய இவருடைய ஸ்டைலில் என்ன இருக்குன்னு கேட்டால் அந்த சங்கிகள் வச்சுருக்கிறாங்கல்ல அந்த மாதிரியான ரெண்டாம் நம்பர் வேலை செய்கிறதுக்கு ஒரு செட்டிங் வச்சிருக்காரு அவருடைய சினிமாவுக்கு அப்படி தான் செய்வாங்க சினிமா வர்றதுக்கு முன்னாடியே அவருடைய சினிமாவை பற்றின விஷயங்கள் ஃபேஸ்புக்கில் பறக்கும் அது பரப்பி விடுறது அது அதை பில்டப் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும் கடைசியில் அந்த மாதிரி வசூல் இருக்காது அப்போ இந்த இந்த பரபரப்பை ஏற்படுத்தக்கூடியது அவருடைய தன்மையாக இருக்கிறதுனால தான் அந்த இஃப்தாரில் வந்து எவ்வளவு பேருக்கு அங்கே ஏற்பாடு செஞ்சாங்களோ அது மாதிரி இன்னொரு மடங்கு மக்களுக்கு அழைப்பில் கொடுத்து வர செஞ்சு அதிலேயும் அழைப்பியல் யார் கொடுக்குறாங்கன்னு கேட்டால் அவருடைய கட்சியுடைய ஆட்களுக்கு கொடுக்குறாங்க நோன்பு இல்லாமல் நோன்போட சம்மந்தம் இல்லாத ஆட்களுக்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க அழைப்புகள் கொடுத்து வர அவங்க எல்லாம் உள்ளே போய் இடத்த ஃபுல் பண்ணிட்டாங்க நோன் வைத்து கொண்டவர்கள் வந்து வெளியே நின்ற ஒரு காட்சியை பார்க்குறோம் இவர் என்ன செய்வார்னா உதாரணமாக ஓட்டு போட போறாருன்னு வைங்களேன் ஓட்டு போடுறதுக்கு சைக்கிளில் போகிறேன்னு போவார் போகும் பொழுது அவன் ஒரு எந்த ஒரு தலைவர் ஓட்டு போட்டாலும் யாருக்குமே தெரியாதுங்க அந்த ஓட்டு போடுற பூத்தில் நிருபர்கள் நின்று கவர் பண்ணி அதை அனுப்புவாங்களே தவிர அதை வந்து பெரிய கூட்டத்தலைச்சிக்கிட்டு போய் என்ன செய்ய மாட்டாங்க ஓட்டு போட போக மாட்டாங்க இவர் ஓட்டு போட போனால் என்ன செய்வார்னா சைக்கிளில் போகிறதாக எல்லா கிளைகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிடுவார் இவர் சைக்கிளில் போகும்போது என்ன செய்வாங்கன்னா பெரிய கூட்டம் பின்னாடி ஓடியாரு ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் ஓட்டு போட போடுறதுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு போன ஒரே ஆள் இருந்தால்தான் ஓட்டு போடுறதுக்கு ஏன் உங்களுக்கு பக்கம் சொல்ற ஓட்டு போடுற இடத்துல போட்டு வர வேண்டியது தானே அப்ப எல்லா நிருபர்கள் இருந்தும் எல்லா தொண்டர்களும் ரசிகர்களும் என்ன செய்வாங்கன்னா பின்னாடி ஓடி ஓடி வருவாங்க எனக்கு பின்னாடி வெளியே நான் நடந்தாலே கூட்டம் எவ்வளவு வருதுன்னு காட்டணும் இப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கிறது அவருடைய சினிமாக்களுக்கு இந்த வேலையை செய்வார் அந்த இந்த சங்கிகள் எப்படி இந்த ரெண்டு ரூபாய் சங்கிகள் பதிவு போடுறதுக்கு வச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி அவர் படம் வர்ற நேரத்தில் வேற படங்கள் ஏதாவது வரும்னு சொன்னா அதை தரக்குறைவா எழுதுகிற மாதிரி பதிவுகள் எக்கச்சக்கமா முகநூலில் வரும் தான் இவர் படம் ஓடுங்கிறதுக்காக வேண்டி இவர் படத்தை வந்து ஒண்ணுமில்லாத சினிமாவை பில்டப் பண்ணி என்ன செய்வாங்கன்னா அப்போ அதுக்குன்னு ஒரு டீம் வச்சிருக்கிறாரு இவர் சினிமாவில் ஜெயிச்சது அதை வச்சு தான் ஒரு டீம் என்ன வச்சுருக்காருன்னு கேட்டால் அந்த காவிகள் வச்சிருக்கிற மாதிரி அந்த சீமானுடைய கட்சிக்காரங்க வச்சிருக்கிறாங்கல்ல இந்த இதுக்குண்டே ஒரு கும்பலை நியமித்து வச்சிருக்கிறாங்க ஆமாம் பத்து பேர் இருந்துக்கிட்டு ஆயிரம் பதிவு போடுவான் அப்போ இந்த மாதிரியான வேலைகளை செய்வதற்கு தான் அந்த புஷியானது மூலமாக அவர் ஒரு ஒரு பப்ளிசிட்டியை உண்டாகிட்டு இருக்கிறார் அந்த வகையில் இவர் முதல்ல ஒரு தகுதியற்ற ஒரு ஆள் என்பதற்கு காரணம் நீ எதுக்காக வேண்டி இவ்வளோ பேர் முஸ்லீம்களை நோம்பாளிகளா வர சொல்லி அவங்கள கேவலப்படுத்துகிற மாதிரி தெரு நிப்பாட்டி வச்சுக்கிட்டு சோத்துக்கு அலையிறோங்கிற மாதிரி அது அந்த நேரத்தில் நாங்கள் நோன்பு திறக்கணும் நோம்பு திறக்கிறங்கிறது வேறு சாப்பாடு மாதிரி விஷயம் இல்லை பன்னெண்டு மணிக்கு இல்லாட்டி போய் ரெண்டு மணிக்கு சாப்பிட்ற விஷயம் இல்லை நாங்கள் அந்த சூரியன் மறைந்த உடனே அந்த நோன்பு துறக்கனுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும் பொழுது அந்த மக்களை வர சொல்லி அவங்க ஒரு இடத்துக்கு போய் சாப்பிட்றது கூட முடியாது அந்த டைம் பாஸ் ஆகிரும் லேட்டாக நோரம்பு திறக்க மாதிரி அப்படியான ஒரு ஒரு மத மத நிகழ்ச்சிகளில் வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்துகிற வேலையை செஞ்சுருக்கிறார் ஒன்று ரெண்டாவது என்னன்னு கேட்டால் இவர் வந்து நோன்பு திறக்கன்னு வர்றார்ல நோன்பு திறக்க வர்றதாக இருந்தால் இவர் சினிமாவில் உள்ள ஒரு ஆள் சினிமாவில் உள்ள ஆளுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தை இருந்தாலும் அதுக்கு ஒத்திகை பார்த்து அதை பல தடவை ரெக்கார்டிங் பார்த்துட்டு தான் அதை செய்வாங்க ஒத்திகை இல்லாமல் செஞ்சோம்னா ஃபெயிலியராக ஆகும் நடிப்பு நடிப்புங்கிறது அப்படித்தானே ஒரு பத்து தடவை இருபது தடவை அதை ஒத்திகை பார்த்து விட்டு என்ன செய்வாங்க அப்புறம் தான் ஃபினிஷாக அதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க அப்போ நீ சினிமாவில் உள்ள ஒரு ஆள் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்குன்னு வர்ற நீ என்னென்ன செய்ய போறேன்னு உனக்கு தெரியும்ல அந்த விஷயத்தையாவது ஒழுங்காக தெரிஞ்சுக்கிட்டு வந்தாரா எந்த ஒரு நிர்வாகத்திறமே இல்லாததுக்கு என்னென்னு கேட்டால் தொழு வைக்கி வந்து நிற்கிறார் தொழுகிறதுக்கு நிக்கும்போது என்ன செய்யணும்னு கேட்டா முஸ்லீம்கள் எப்படி தொழுவாங்க ரெண்டு மூணு வீடியோ போட்டு பார்த்து ஓ தொழுகன்னா இப்படித்தான் செய்யணும் போல இருக்குன்னு அதையாவது கத்துக்கிட்டு வந்து அவர் நின்று தொழுதாரனா கிடையாது இவங்க ஒண்ணு செய்யறாங்க அவர் ஒன்னு செய்றாரு இவங்க கையை முஸ்லீம்கள் கையை கட்டிட்டு இருக்காங்க இப்படி நிக்கிறாரு அவர் அப்ப இதை நீ கலந்துக்கிறேன்னு சொல்லி முடிவெடுத்து வர்றதா இருந்தா ஒரு திறமை உள்ள தலைவனா இருந்தா நம்ம எதுக்கு போறோம் இதை மக்களுக்கு காட்ட நடிக்கத்தான் போறீங்க நடிக்க போதாவது அப்ப இந்த நீங்க நடிப்பு தொழில உள்ள ஆளுக்கு இதுக்குரிய ட்ரைனிங் எடுத்திருப்பீங்களா இல்ல ஒத்திகை அப்போ தொழுகண்டா என்ன செய்வாங்கன்னு கூட இல்லாமல் அந்த குனியும் போது குனிய தெரியல அவருக்கு உட்கார்ந்துட்டு எந்திரிக்கும் போது இப்படி இப்படி முடிக்கிறாரு தடுமாறி உழுவ பார்க்குறாரு இப்படி இப்படி பார்க்குறாரு தொழுகையில் இருக்கும்போது யார் பார்க்கவே மாட்டாங்க தொழுகையில் இருக்கும்போது நேரத்தான் பார்ப்பாங்க இவர் தொழுகையில் நின்றுகிட்டே என்ன சார் இப்படி பார்க்குறாரு அப்படி பார்க்குறாரு இப்படி பார்க்கறாரு அப்போ இந்த இது என்ன விளங்குதுன்னு கேட்டால் இவருக்கு எந்த ஒரு புத்தியும் கிடையாது நம்ம எது எதுக்கு போகிறோம் தொழுகையில் ஒரு முஸ்லீம்களுடைய ஒரு நிகழ்ச்சியை கலந்து கொள்ள போறதா இருந்தால் அதை எப்படி செய்வாங்கன்னு அறிஞ்சிக்கிட்டு தானே போகணும் ஒரு நாங்கள் என்ன மாதிரி செய்கிறோம் அதை விளங்கி கொண்டு ஒரு என்ன அப்படி கையை முதல்ல கட்டணு அதுக்கப்புறம் குனிவாங்க நம்மளும் குனியனு அதுக்கப்புறம் நெத்தியை கொண்டு நிலத்தில் வைப்பாங்க இப்படி தெரிஞ்சு கொண்டு வந்திருந்த மாதிரி அவர் நடந்தார் நடந்தார் அவர் கோமாளியாக இருந்துச்சு அது அதை பார்த்தீங்க முஸ்லீம்கள் யார் பார்த்தாலும் கோமாளித்தனம இது என்ன இது இது இப்படி கோமாளித்தனமான்றான்னு கோவப்பட்டிருப்பாங்க அப்போ தொழுகையில் கலந்து கொண்டாரு நீங்கள் போடுறீங்க தொழுகையில் கலந்து கொண்ட மாதிரி அவர் கலந்து நடந்து நடக்கவே இல்லை அந்த ஒரு புரிதலும் கிடையாது எந்த ஒரு அறிவும் கிடையாது என்பதை நம்ம என்ன அவருடைய இவரும் ரெண்டு மட்டும் வித்தியாசமா தொழுகுறாங்க சட்டையை சரி செய்யறாரு பிரார்த்தனை இப்படி பாரு அந்த பிரார்த்தனை செய்யும்போது என்ன அப்படி கைய கையை இப்படிதான் செய்வாங்க இவர் இப்படி புரியும் இப்படி செய்யறாரு என்ன அவர் தெரியல நான் என்ன கேக்குறேன்னா ஒரு சமுதாயத்தினுடைய மத நிகழ்ச்சியில கலந்து கொள்ளன்னு நீங்க போறீங்க நீங்கள் தொழுகிறது நடிப்பு தான் தொழுகைன்னு வந்து நெசமா ஒரு இறைவனை நம்பி தொழுதா தான் நிஜ தொழுகையா இருக்கும் நீங்கள் வந்து நாங்கள் சொன்ன கொள்கை ஏற்றுக்கிறாமனு தொழுகிறதா காட்டினா நடிக்கத்தான் செய்கிறீங்க அதுவே முதல் தப்பு இந்த நானாக முஸ்லீம்ல நான் நாயாமது என்ன சொல் நடிக்க சொல்கிறேன் கஞ்சி குடிக்கிறது என்ன குடிச்சிட்டு போறேன் இதுக்கு நான் வரமாட்டேன் அப்படிதான் சொல்லணும் முறைப்படி நீங்கள் வந்து நீங்கள் இஸ்லாத்துல இது நம்பலை இஸ்லாத்துடைய கொள்கை உங்களுக்கு கிடையாது நீங்கள் அந்த நம்பிக்கை ஒரு நீங்கள் பகுத்தறிவாரலா இருங்க வேற மதத்துக்காரங்களா இருங்க இஸ்லாம்ல வந்து நீங்க தொழுகிறதா இருந்தால் நீங்கள் முஸ்லீமாக இருக்கணும்ல இஸ்லாம் சொன்னபடி அந்த சட்டங்கள்லாம் ஏற்றுக்கொண்டா தானே நீங்க வந்து தொழுக முடியும் அப்போ இது ஏன் இப்போ என்னை போட்டு இழுக்கிறீங்கன்னு சொல்லாம எங்களுடைய வணக்கத்தை அவர் என்ன செஞ்சாரு மற்றவங்க எல்லாம் கஞ்சி தான் குடிச்சாங்க இவர் தான் என்ன செய்கிறாருன்னா அந்த தொழுகையில் ஏற்பாடு செய்ய தொழுகையில் நான் கலந்துக்கிறேங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சா கூடுதலாக நம்ம முஸ்லீம்கள்ட்ட அபிமானம் பெறலாம் நினைச்சிருக்கிறாரு அதுவே முதல்ல தப்பு இவர் கலந்து கொண்டதே தப்பு தொழுகைங்கிற ஏற்பாட்டில் கலந்து கொண்டதை வந்து ஏமாத்துறது இப்ப எனக்கு நம்பிக்கை இல்லாத ஒன்றை நான் செஞ்சா அதை ஏமாத்துறது தானே அவருக்கு இந்த தொழுகையில் நம்பிக்கை இல்லை இல்ல நம்பிக்கை இருந்தால் அவர் எப்பவும் முஸ்லீமா இருந்திருப்பாரு அவருக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம் ஏதோ அரசியலுக்காக வேண்டி நம்ம நோம்பு கஞ்சி குடிச்சோமா கஞ்சி குடிக்கிறதே குடிக்கலாம் அதை செய்யற வரைக்கும் நம்ம ஏத்துக்கிட்டு போயிடலாம் இவர் என்ன செய்யறாரு அந்த தொழுகை வணக்கத்தை செய்கிறாரு அந்த வகையில ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் செய்யறாரு அந்த ஒரு புரிதலும் இல்லை அப்போ எங்களுடைய வணக்கத்தை அரசியலாக்குற ஒரு விஷயத்தை செய்யறாரு எங்க மக்களை வந்து என்ன செய்கிறாருன்னா சாப்பாட்டுக்கு அலையிறவங்க மாதிரி காட்டிட்டார் சாப்பாட்டுக்கான் எங்கள் மக்கள் யாரும் போயிருக்க மாட்டாங்க நோம்புதறக்குன்னு கூப்பிடுறதுனால தான் போயிருப்பாங்க ஆனால் இவர் எல்லாத்தையுமே கட்சிக்காரங்களை உள்ள விட்டுப்பிட்டு இவங்களை வெளியே விடுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல எதிர்பார்க்கலன்னு வெளியே என்ன செய்யறாங்க ஏன்னா என்ன விடியா விடியான்னு கத்தனாம ஒருத்தன் அவன் நான் நோம்பாளியா இருக்கிறேன் அப்படின்னு நோன் முதல்ல இவங்க முதல் முஸ்லீம்களுக்கு ஒரு புத்தி வேணும் முக்கியமான விஷயம் இஸ்லாத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா எந்த இடத்துலயும் சுயமரியாதை கூடாது அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டுங்கிறாங்களா சுயமரியாதை அந்த சுய தன்மானம் இந்த தன்மானத்தை வந்து மனிதன் இழக்கக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய முக்கியமான ஒரு கொள்கை அதனால தான் இஸ்லாத்துல வந்து தனி மனித வழிபாடு கூடாதுங்கிறது நபிகள் நாயகத்தை கூட நாங்கள் என்ன செய்ய மாட்டோம் வழிபட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை பார்த்தா நமக்கு வெக்கமா வருது முஸ்லீம்கள் இப்படி சாப்பாட்டு கலைகிற மாதிரி காட்டுறாங்களே இவங்க எதுக்கு போறாங்க இது இஸ்லாமியர்கள் தானே இவங்க ஒரு இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி போய் கேவலப்பட்டு சாப்பாட்டுக்காக போய் நிற்க நிற்கலாமா அப்படின்னு கூட வழங்காம என்ன செய்கிறாங்கன்னா முஸ்லீம்களே அதில் போய் நின்றது ரொம்ப அறுவருப்பான ஒரு காட்சியாக இருந்துச்சு அதனால விஜய்ங்கிறது அவர் அரசியல் தான் எல்லாரும் அரசியல் மாதிரி நடத்தினா பரவாயில்ல இவர் என்ன சீன் போடுறார் நிறைய என்ன செய்யறாருன்னு கேட்டால் தனக்கு வந்து மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை அவருடைய மாநாடு அதுக்கு உதாரணமா எடுத்துக்கலாமே மாநாட்டில் வந்து நீங்கள் எல்லா தலைவர்களும் வருவாங்கன்னா ஸ்டேஜில் தான் அவங்க வருவாங்க ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒரு கார் வர்றதுக்கு ஒரு பாதை வச்சுருப்பாங்க அதில் வந்துட்டு மேடையில் உட்காந்துருவாங்க மேடையில் உட்கார் போது தான் அந்த தலைவர் வந்துட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும் இவர் என்ன செய்யறாருன்னா ஜக்கி வாசிதவ மாதிரி நடுவுல பாலம் போட்டு என்ன செய்யறாரு அந்த கூட்டத்துக்கு வரும்போதே நடந்து வர்றாரு இது வாழ்நாள உள்ள நடந்தே இருக்க மாட்டாரு அப்ப எதுக்கு இந்த சீன் போடுறீங்க உ எல்லாரும் பார்க்கணுமா அது நடந்து வரும்போது அந்த மாலயத்துக்கு போடுறது கொடியத்துக்கு போடுறது இங்க இந்த அங்கதிக்கு போடுறது அவங்க இங்கே போடுறது இதெல்லாம் வந்து சீன் போட்டு என்ன செய்யறாரு வர்றாரு இப்படி இப்படி எந்த தலைவராவது ஒரு மாநாட்டுக்கு வந்திருக்காங்களா ஜக்கி வாசிதவுக்கு அடுத்து இவர் தான் செய்யறாரு அவர் தான் நடுவுல அவர் மட்டும் என்ன செய்வார் ஒரு பாலம் போட்டு டான்ஸ் ஆடுவாரு இவர் அதே என்ன செய்யறாருன்னு கேட்டா இந்த மாதிரி இப்போ மாநாட்டிலையும் பார்த்தார் இப்படி இந்த சி இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுக்காது வெறுத்துருவாங்க இவர் நினைக்கிறாரு பெரிய வெ வெற்றி சொல்லி இதெல்லாம் தவிர்த்துட்டு எல்லா அரசியல்வாதி மாதிரி அவர் வந்தார்னு சொன்னால் அவர் வந்து இந்த அரசியலில் ஏதோ ஒன்று செய்ய முடியும் இவர் செய்கிற மாதிரிலாம் வந்து மக்கள் எங்கள் மக்களை வெறுத்துருவாங்க ஆனால் விளங்காத மக்கள் எங்கள் எங்கள் பெண்கள்லாம் வந்துருக்கிறாங்க பொதுவாக இஃப்தாருக்கு வந்து பெண்கள்லாம் இன்விடேஷன் கொடுத்து கூப்பிட மாட்டாங்க ஏன்னா அந்த கூட்டம் நெரிசரில் அதெல்லாம் சரியாக வராதுன்னு சொல்லி இவர் என்ன செய்கிறாருன்னா அந்த ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சு வர வைக்கிறார் எல்லாம் வர வைக்க வர வைக்க போய் தானே இஃப்தாருக்கு நோ நோம்புதற்கு நிகழ்ச்சிக்கு இவங்கெல்லாம் வர்றாங்கன்னு சொன்னால் என்ன சொல்லி கூப்பிடப்பட்டு வந்திருப்பாங்க விஜய பார்க்கலாம் வாங்க விஜய் பார்க்கலாம் வாங்க அப்போ பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை அழைச்சிட்டு வர்றதுங்கிறது இதுதான் இஃப்தாரா நீ இஃப்தாருக்கு உள்ள ஆட்களை என்ன செய்ய ஊரில் உள்ள நாட்டில் உள்ள அத்தனை பள்ளிவாசலுடைய இமாம்களை கூட கூப்பிட்டு வச்சுக்க நோம்புதற்கு இருக்குன்னு கூட இன்விடேஷன் கொடுத்தி அது அது வந்து தப்பு கிடையாது இவன் என்ன செய்கிறாரு அண்ணா கண்டவன் உள்ள ஒவ்வொன்னா கூப்பிட்டு விஜய் தாருக்கு விஜய் பார்க்கலாம் வாங்க விஜய் நேரம் பார்க்கலாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு சொல்லியிருக்கிறாங்க அந்த ரசிகர்களை அள்ளி கொண்டாந்து வெளியே இருக்கிறாங்க இந்த இந்த மாதிரி நடத்துவது வந்து அந்த ரசிகர்களையும் கேவலப்படுத்துகிறது முஸ்லீம் சமுதாயத்தையும் கேவலப்படுத்துது இவருடைய எல்லா தன்மையுமே என்ன இருக்குன்னு கேட்டால் பப்ளிசிட்டிக்காக வேண்டி மக்களை கஷ்டப்படுத்துவதில் விளம்பரம் தேடுவார் மக்களை வந்து சிரமப்படுத்தி மக்கள் சிரமப்படுவாங்கன்னு அது சந்தோஷம் இருக்கு ஆ எவ்வளோ பேர் எனக்கு அது வெயில் நிற்கிறான் எவ்வளவு ஒரு காயம் பாரு அப்படின்னு காட்டுவதில் சந்தோஷப்படக்கூடிய தன்மையாகத்தான் அந்த இப்தார் நிகழ்ச்சியை நம்ம பார்த்தோம் இவர் நடத்தின இப்தார் நிகழ்ச்சி வந்து ரொம்ப கேவலமான நிகழ்ச்சி கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது கண்டிப்பா இது இஸ்லாமியர்கள் இஸ்லாம் ரசிகர்கள் பொதுமக்கள் என அனைவரையும் ஒரு கொச்சைப்படுத்துகிற விதமா இருக்கு அழைக்கணுமா இல்லையா அதான் எந்தளவு ஜெயலலிதா இல்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டாங்க அந்த சீட்ல பேர் எழுதி ஒட்டிருவாங்க நாக்காளி சேர் போட்டிருப்பாங்கல்ல அந்த சேரில் இப்ராஹிம் இஸ்மாயில் அந்த யார் யாருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்க பேர் எழுதி ஒட்டியிருப்பாங்க சேர் சேருக்கு பின்னாடி அதில் போய் தான் உட்காரணும் அப்படி சிஸ்டமாக இருக்கிறதுக்கு பேர் தான் மதிக்கிறது மரியாதை கொடுக்குறேன்ட்டு அர்த்தம் இவர் இன்விடேஷனை கொடுத்துட்டு பொதுமக்கள் மாதிரி வந்து நின்று இடிச்சுக்கிட்டு போகிற மாதிரி வருமா இன்விடேஷனில் வரக்கூடிய இடத்துல இடிதை இடி இடித்து கொண்டு போவதெல்லாம் வருமா தடியடிலாம் நடக்குமா யார் அழைச்சாங்களோ ஒன்றே உன்னெல்லாம் அழைக்கலண்டா ஒருத்தன் வந்திருக்க மாட்டான் இவர் சொல்லியிருந்தார்னு கேட்டால் இது நோம்புதற்கும் நிகழ்ச்சி மற்றவங்க யாரும் அந்த கூட்டம் கூட்டிட வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தை அறுக்கி விட்டுருக்கலாமே அப்படி விட்டா யாரும் வந்திருக்க மாட்டாங்களே நோம்பாளிகளுக்கு நடத்துகிறாங்க அதில் கலந்துக்கிறேன் இது வந்து ரசிகர்கள் யாரும் அங்கே வர வேண்டியது இல்லை இது இஸ்லாமியர்களை புனிதமாக்குறது அப்படின்னு ஒரு சிறந்ததாக இருக்கும் அது மாதிரி அந்த ஏற்பாடு எவ்வளோ செஞ்சாங்களோ அந்தளவுக்கு இன்விடேஷன் கொடுத்துருந்தா சிறப்பாக இருக்கும் அது இல்லாமல் தார்மாரா கொடுத்து எங்களை கேவலப்படுத்தினது அதனுடைய ஒரு மிச்சமாக இருக்கிறது கண்டிப்பாக இந்த இஃப்தார் இதற்கு பின்னால் உள்ள அரசியல் இதில் இஸ்லாத்துக்கும் என்ன தொடர்பு இஸ்லாமியர்கள் நடைமுறைக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இவர்கள் இந்த நடிகர்கள் அரசியல் தலைவர்கள் எப்படி இதை பார்க்குறாங்க குறிப்பாக விஜய் இந்த நிகழ்ச்சியை எதற்காக பயன்படுத்தி கொண்டார் போன்ற பல்வேறு விஷயங்களாக ஆதங்கங்களை ஆவேசத்துடன் நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க மிக்க நன்றி ரொம்ப சந்தோஷம் சரி